ஜட்டி கிட்டி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? kamruddin.
வணக்கம் உங்களை, welcome to keeripulla channel. So ஜட்டி மேன் கமுர்தீனை பற்றி தான் அந்த வீடியோ பார்க்க போகிறேன். இந்த ஜட்டி மேன் என்னடா சொல்கிற கீரின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க, காலையிலே பார்த்துருப்பீங்க, மத்தியானம் பார்த்துருப்பீங்க, அந்த கண்டென்ட்டே முடிஞ்சிருக்கும். அப்போ என்னடா இவ்வளோ லேட்டாக வந்து ஏன்டா பேசுகிற அப்படின்னா, எல்லாரும் பேசுகிறதுக்கும் கீரியாகி நான் பேசுகிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும், உங்களுக்கே தெரியும். நம்மளோட ரோஸ்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க, இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு 100 150 லைக்கு அண்ட் கமெண்ட்ஸை வந்து உங்கள் கமெண்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறபடி உங்களுக்கு தோணலாம், ஆமாம் இது நம்ம யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கூட உங்களை தோண வைக்கும். அதுதான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி. அதனால் உங்கள் ஒப்பீனியன் எனக்கு இந்த வீடியோக்கு வந்தே ஆகணும். ஒரு 50-60 கமெண்ட் தட்டி விடுங்க, பிரச்சனை கிடையாது, ஓகேவா? ஸோ காலையில் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அரோராவுக்கும் கமருதீனுக்கும் மீண்டும் ஒரு சண்டை ஏற்பட்டது. ஒன்றும் இல்லை, கிச்சனில் வந்துட்டு பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும்போது ஷார்ட்டாக சொல்லிடுறேன். பாத்திரம் விளக்கும் போது இந்த மாதிரி kamruddin அது வந்து ஃபங்கஸ் வந்துடும், அதை வந்து அப்படி போட்டு வைக்காதீங்க சிங்கில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ 10 வாரமாக அந்த பக்கத்தே வராத அரோரா இப்போ என்ன திடீர்னு அதாவது ட்ரிகர் ஆகிட்டாங்க, ஓகேவா? வேணா எந்த இதுவும் கிச்சன் பக்கமே வரல, இப்போ எப்படி சொல்கிறாங்கன்னு, 10 வாரமாக எங்கே போனீங்க நீங்கள் வந்துட்டு உங்களை மாதிரி இருக்கிற கண்டஸ்டனால தான் பிரவீன் ராஜ் மாதிரி போனால் ஒரு நல்ல கண்டஸ்டன்லாம் வெளில போயிட்டான், துஷார் வெளில போயிட்டான் உங்களால் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டான். ஸோ ட்ரிகர் ஆன அரோரா வந்துட்டு என்னாலே எப்படி போகணும்னு சொல்கிறீங்க, எனக்கு ஆன்சர் பண்ணுங்க அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு ஆதிரை உள்ளே வர, பக்கி எல்லாரும் உள்ளே வர, அது வந்து டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அரோரா பஸ்ட் அவுட் ஆகி ரொம்ப அழுது, இதுக்கு மேலே இது பண்ணாத அப்படிங்கும்போது இது கேமு தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எச்சத்தனமாக பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் தாண்டி எனக்கு எங்கே ட்ரிகர் ஆனிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்வதியை வச்சு கிழிச்சோம். எதுக்கு ஒரு பொண்ணோட இன்னர்ஸ் நம்ம இன்னும் அந்த சொசைட்டியில் நம்ம இன்னும் அந்த மாதிரிலாம் வரல. ஒரு மென்னு இன்னும் ஒரு பொண்ணோட இன்னர்ஸை வச்சு ஹேண்டில் பண்ண, அது வந்துட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அது வேற. பட் ஜென்ரலாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை ஒரு பொண்ணுக்கிட்ட பேசும்போது நம்ம பசங்க அவங்களோட இன்னர்ஸை பற்றியே பேச மாட்டானுங்க. அது ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக ஃபீல் ஆகும். அது இன்னும் நம்ம அந்த அளவுக்குலாம் வரல. அந்த மெச்சூர் அது அது வந்து அது வேற, அது மெச்சூரிட்டியோ கல்ச்சர் டெவலப்மெண்ட்லையோ அது வராது. ஒவ்வொருத்தவங்களோட பர்சனல் இது, அது பர்சனல் திங்ஸ். இன்னர்னா உள்ளே போகிறதானே, அது ஏன் இதுனா அது அப்படிதான், அது ஆடை அது வேற, அது ட்ரெஸ்ஸாக பாருங்க அப்படிங்கிறதெல்லாம் வேற. பட் ஒரு ஷோவில் அத்தனை பேர் அவ்வளோ பேர் பார்ப்பாங்க. இன் பப்ளிக்காக உட்காந்துட்டு அவங்க என்னோட வந்து ஸ்டட்டை கொடுங்க, ஐ மீன் தோடை கொடுங்கன்னு கேட்குறாங்க, கலட்டி கொடுக்குறாங்க. வேற எதுவும் இருக்கா உங்க ஜட்டி கிட்டி எதுவும் இருக்கான்னு இன்னர்ஸ்ன்னு கூட சொல்லலை. இந்த நாய் ஜட்டின்னு சொல்லுது. அது எவ்வளோ கேவலமான ஒரு இது. இல்லை இவனோட அக்கா தங்கச்சிக்கிட்டயோ என்னோட இவன் வந்துட்டு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்னு அப்படிதான். இதனால தான் I think இவனுக்கு வந்துட்டு வெளில நிறையா பேர் மாறிட்டே இருந்திருக்கும் போல. ரொம்ப கேவலமாக பேசுவான்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அரோரா போய் அவங்களோட சேர்ந்தது வேற, அது இன்னும் கேவலத்தின் உச்சம். நான் அந்த பாயிண்ட்டுக்குள்ளே வரல.
நான் இப்போ அரோராக்கு சப்போர்ட்டே பண்ணல. அந்த பொண்ணு ஒரு பொண்ணாக அவங்க இருக்கிறவங்கள்ட்ட நான் வந்துட்டு நான் அதுக்கான இது பேசுகிறேன், ஓகேவா? அந்த இடத்துல யார் இருந்தாலும் சரி, இல்லை அவங்க வந்துட்டு ஒன்றா இதுக்கப்புறம் லவ் பண்ணி கல்யாணமே பண்ணாலும் சரி, அதெல்லாம் இங்கே மேட்டரே கிடையாது. ஒரு பப்ளிக்காக இருக்கிற ஷோவில் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. இவ்வளோ கேவலமாக வந்து பேசுகிறதெல்லாம் ஃபஸ்ட் டைம் இந்த சீசனில் நான் எதிர்பார்க்கல. ஏய் சீரியஸாக அது இன்னும் நார்மலைஸ் ஆகலடா. எங்கடா இருக்கீங்க நீங்களாம்? எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கேன். ஏன் வேற எதுவுமே பேச தெரியாதா உனக்கு? ஏன் கட்டி பிடிக்கிறது, ஜட்டி, காஜியா பேசுறது, சோறு தின்றியாங்கிறது, எல்லாமே பேசுறதெல்லாம் டிஸ்கஸ்டிங்கான வேர்டு. இதில் வந்துட்டு ஒரு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. வேறு இந்த நாய்க்கு இருக்குமா இப்படி பேசுனா? பொண்ணுங்க கிட்ட போய் உன் ஜட்டி என்கிட்ட இருக்கான்னு கேட்குறவனுக்கு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இருப்பாங்க. சீரியஸாக அதெல்லாம் ரசிச்சுட்டு இருப்பாங்க. ஏய் சூப்பர் காமு கியூட் அப்படின்னு இருப்பாங்களா என்ன? நெவர் எவர் காரி தான் துப்பாங்க மோரையிலேயே. என்னடா இந்த நாய் இவ்வளோ கேவலமாக பேசுதே. இதில் இதுக்கு முன்னாடி வேற கிட்ஸு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி சேதுபதி சொன்னார். பண்ணுறதெல்லாம் காம வேலைகள் பண்ணுறது எல்லாம் அது ரிலேட்டடாகவே இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்துட்டு இவருக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்காங்களாம். அவனுக்கு இருக்கிற ஃபேன்ஸே நான் பார்த்துட்டேன் ட்விட்டரில் எவ்வளோ கேவலமாக இருக்காங்க. நிறைய அப்யூஸ் பண்ணுறது, அதே 18+ ஜோக் அடிக்கிறது, மற்றவங்கள வந்துட்டு வாண்டடாக ப்ரொவோக் பண்ணுற மாதிரி பேசுறது. அவங்க ஃபேன்ஸும் அதே தான், வேறு எதுவுமே சேஞ்சஸே இருக்காது. பீடையன் ஃபேன்ஸ் எப்படியோ அதே மாதிரி தான் kamruddin ஃபேன்ஸ். மற்றவங்கள மிக தரைக்குறைவாக மிக கேவலமாக 18+ஆக ட்ரால் பண்ணுறது, அது கீழே போய் கமெண்ட் போட்டு சிரிக்கிறது, இந்த மாதிரி அசிங்கங்களை தான் பண்ணுறது இந்த ரெண்டு பேர் ஃபேன்ஸும் தான். ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. இந்த சீசனில் இவ்வளோ கேவலமாக ஒருத்தனும் ப்ளே பண்ணி நான் பார்க்கல. இதில் இந்த வாரம் வர கோர்ட்டு டாஸ்க்குங்க மாதிரி கேள்விப்படுறேன், அது என்னன்னு தெரியல. கோர்ட் டாஸ்க்கெல்லாம் வேணாம்டா. எந்த இடத்துல வந்துடா கோர்ட் டாஸ்க் வைக்கிறீங்க? ரொம்ப கேவலம். நான் லைவ்ல வந்து நிறையா பேசுகிறேன். இந்த இதற்கான கமெண்ட்டுகளை பதிவிடுங்க. எனக்கு வந்துட்டு அந்த டயத்தில் வர முடியல, ஒரு சின்ன ஒர்க்கு, அதனால தான். ஸோ ஈவினிங் மேலே லைவ் வரேன். அதனால தான் இது பேசாமல் இருக்க முடியல. சரி, இந்த நாயை போகிற போகிற ஒரு தட்டு தட்டுவோம் அப்படி மாதிரி தான் ரொம்ப பேசுகிறான். துஷாரு போயாச்சு, முடிஞ்சிச்சு. திரும்ப திரும்ப அதை கொண்டு வந்து ஏன் கேம் ஆடுறான்னு தெரியல. அதிலே ஒரு லூஸ் இருக்குன்னா இவன் அதுக்கு மேலே டபுள் எக்ஸாக இருக்கான். எல்லாருமே வாட்டர் மெலன் திவாரா இருந்தால் என்னடா பண்ணுறது? அந்த டயத்தில் அந்த ஸ்பாட்டில் நடக்கிற வச்சு பேச மாட்டேங்கிறானுங்க. எங்கேயோ நடந்த கொண்டாந்து எப்பயோ கொண்டாந்து வச்சு பேசுகிறானுங்க. தற்கூரித்தனமாக இருக்குது பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் டிஸ்கஸ்டிங்காக இருக்குது. I don't know, இவனுக்கு திருந்தவே மாட்டானுங்க. அடுத்த 40 நாள் எப்படி கன்றாவியாக போகுதுன்னு தெரில. நான் உங்ககிட்ட வைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்டில் உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் பதிவிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். அண்டில் உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் கிரிபிளா. Tata, bye, see you again.